கொடைக்கானலில் சன்லைன்ஸ் சங்கம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா மேல்மலை முக்கிய சுற்றுலா பகுதியான மன்னவனூர் ஆட்டுப்பண்ணை பகுதியில் நடைபெற்றது. கொடைக்கானல் சன்லைன்ஸ் சங்கம் மற்றும் தென்மண்டல ஆராய்ச்சி மையம் மன்னவனூர் ஆட்டுப்பண்ணை இணைந்து சமத்துவ பொங்கல் விழாவை மன்னவனூர் ஆட்டுப்பண்ணையில் நடத்தினர். விழாவில் ஆட்டுப்பண்ணையின் உறுப்பினர்கள், ஊழியர்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அனைவரும் மிகுந்த ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் பொங்கல் மற்றும் கரும்புகள் வழங்கப்பட்டது. முதன்மை விஞ்ஞானி மற்றும் தலைவர் தென்மண்டல ஆராய்ச்சி மையம் மன்னவனூர் ராஜேந்திரன் தலைமையில் கொடைக்கானல் சன்லைன்ஸ் சங்கம் தலைவர் செந்தில்குமார் முன்னிலையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. சன்லைன் சங்க பட்டய தலைவரும் முன்னாள் கூட்டு மாவட்ட ஆளுநர் பாண்டிச்சேரி மற்றும் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தலைவருமான சன்லைன்ஸ் டாக்டர் ரவீந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். விழாவில் சன்லைன் சங்கம் முன்னாள் தலைவர்கள் ஆசா ரவீந்திரன் மற்றும் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகளும் திரளாக கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.